என்னோடய பொண்ணு புதுசாக ஒரு ரெசிப்பியை பார்த்துட்டு, தோசை ரெசிப்பியை பார்த்துட்டு அதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கவே இல்லை. சரி, நம்ம என்றைக்காச்சும் ஒரு நாள் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி என்கிட்ட மாவு கம்மியாக இருந்துச்சு இன்றைக்கி காலையிலக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. சரி, இன்றைக்கி அந்த ரெசிப்பியை செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி செஞ்சேன். அந்த ரெசிபி எப்படி செய்யணுன்னா, பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அது கூட பச்சை மிளகாயும் சீரகமும் சேர்த்துட்டு கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நல்லா அரைச்சிடணும். அரைச்சி அதை அப்படியே தோசை ஊற்றிட வேண்டியதான். அதுக்கு தேங்காய் சட்னி வேணால் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு ஷார்ட்ஸில் சொன்னாங்க. சரின்னு அதை மாதிரி ட்ரை பண்ணோம். ஆனால் அந்த டிஷ்ஷு சொதப்பிருச்சு. அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட்டாக இல்லை, சுமாராக தான் இருந்துச்சு. பழைய மாவு கொஞ்சம் இருந்ததால் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அதனால் காலையில் ஒழுங்காக சாப்பிடாததால் மதியத்துக்கு கொஞ்சம் மீன் எடுத்தோம். இந்த சாலை மீனுன்னு சொல்லுவாங்க, இங்கே மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் எடுத்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டோம். நம்ம புதுசாக ஒரு டிஷ்ஷு செய்யும்போது ஏதாவது ஒரு பழைய நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற ஃபுட்டு வேறு ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு நம்ம வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணணும். அப்படி பண்ணோன்னா நமக்கு புதுசாக செய்கிற டிஷ்ஷு நம்ம குழப்பிட்டாலும் இல்லை சொதப்பிட்டாலும் நம்ம திருப்பி அந்த மற்றதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். அதனால் ஒரு டிஷ்ஷை நம்பி மட்டுமே நம்ம சமையலில் இறங்கக்கூடாது. அதை இன்றைக்கி பாடமாக நான் கற்றுக்கிட்டேன். லஞ்சுக்கு சாதம் வச்சு மீன் குழம்பு வச்சு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம். இதுதான் இன்றைக்கி எங்களோட லஞ்சு.